Tamil திரையுலகில் தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனதில் மறக்க முடியாத வில்லன் நடிகராக வலம் வந்தவர்தான் டேனியல் பாலாஜி. சித்தி நாடகத்தில் நடிகராக அறிமுகமான டேனியல் பாலாஜி பல படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். இவர் நடித்த வில்லன் கதாபாத்திரங்களுக்கென தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. டேனியல் பாலாஜியின் தனித்த குரல், மேனரிசம், உடல் மொழி ஆகியவை வில்லன் கதாபாத்திரத்திற்கு கனகச்சிதமாக பொருந்தியும் போனது. இதனால் விஜய், தனுஷ் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் படத்தில் நடித்து கதாநாயகர்களுக்கு சரிசமமான பெயரும் புகழையும் பெற்றார் டேனியல் பாலாஜி. tamil மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழி படங்களிலும் அவர் நடித்துள்ளார். பெரும்பாலும் வில்லன் நடிகராகவே நடிப்பார். 48 வயதில் 42 படங்களில் டேனியல் பாலாஜி நடித்திருக்கிறார். இவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்த போதிலும் முக்கியமான கதாபாத்திரங்களை மட்டுமே தேர்வு செய்து நடித்து வந்தார். டேனியல் பாலாஜி நடிப்பை தவிர ஆன்மீகத்திலும் அதிக ஈடுபாடு கொண்டவர். அது மட்டுமல்ல, அவரின் தாயார் மீது அன்பும் கொண்டவர். அவரின் அம்மா விருப்பத்தின் காரணமாக சென்னை ஆவடி பகுதியில் ரத்துல் அங்காள் பரமேஸ்வரி அம்மன் கோவிலையும் அவர் கட்டியுள்ளார். tamil சினிமாவில் முக்கிய நடிகராக வலம் வந்த டேனியல் பாலாஜிக்கு நேற்றிரவு திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து உடனடியாக அவர் கொட்டிவாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். திருவான்மையூரில் வசித்து வந்த டேனியல் பாலாஜி நெஞ்சுவலி ஏற்பட்டதும் கொட்டிவாக்கத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கே மருத்துவர்கள் அவரது உயிரை காப்பாற்ற தீவிரமான முயற்சிகளையும் எடுத்துள்ளனர். இருந்தபோதிலும் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் காலமானார். டேனியல் பாலாஜியின் மறைவு திரையுலகினர் மத்தியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. டேனியல் பாலாஜி தான் உயிரோடு இருக்கும்போதே பல பேருக்கு பல உதவிகளை வெளியே தெரியாமல் செய்து வந்துள்ளார். பல பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கிறார். பல பேருக்கு மருத்துவ செலவுகளையும் செய்து வருகிறார். இன்று வரை அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் மக்களுக்காகவே வாழ்ந்து வந்தும் இருக்கிறார். மனிதனாக பிறந்தால் சாவு கண்டிப்பாக வரும் என்று உணர்ந்த பாலாஜி தான் இறந்த பிறகு தன்னுடைய உடல் உறுப்புகள் மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் என அவர் நினைத்திருக்கிறார். அதனால் தான் இறப்பதற்கு முன்பாகவே ஒருவேளை தான் இறந்துவிட்டால் தன்னுடைய கண்ணை தானமாக செய்ய அவர் முன் வந்திருக்கிறார். தான் இறந்த பிறகு தன்னுடைய கண்ணை எடுத்து மற்றவர்களுக்கு, கண் பார்வை இல்லாத ஒரு நபர்களுக்கு கொடுக்க வேண்டும் என அவர் கூறியிருக்கிறார். இதனால் அவர் இறந்த பிறகு அவருடைய உடலானது அவர் வீட்டில் இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட போது மருத்துவர்கள் அவருடைய வீட்டுக்கே வந்து அவருடைய கண் தானத்தை பெற்றுக்கொண்டு சென்றுள்ளனர். வாழும்போதே பிறருக்கு பல உதவிகளை வெளியே தெரியாமல் செய்து வந்த டேனியல் பாலாஜி இறந்த பிறகும் தன்னால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்காக செய்துவிட்டு செல்கிறாரே என டேனியல் பாலாஜியுடைய இந்த செயல் அவருடைய உற்றார் உறவினர்களையே நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட டேனியல் பாலாஜி இந்த உலகத்தை விட்டு இவ்வளவு சீக்கிரமாக சென்று விட்டார் என மொத்த குடும்பமும் பெரும் சோகத்தில் மூழ்கியிருக்கிறது. டேனியல் பாலாஜியின் மறைவுக்கு சமூக வலைத்தளங்களில் அவருடைய ரசிகர்கள் ஆழ்ந்த இரங்கலை பதிவிட்டு வருகிறார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.